சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகள், கொலை, கொலை முயற்சி, மோசடி என பல புகார்கள். இத்தனை பிரச்சனைகளுக்கு பிறகும் முன்னூறு பவுண்ட் தங்க நகை, சொகுசு பங்களா, தங்க கொரோனா மாஸ்க், விலை உயர்ந்த நாய்கள் என தனது லைஃப் ஸ்டைலால் யூடியூப் சேனல்கள் மூலம் லட்சக்கணக்கானோரை கவர்ந்திருந்தார். தனது தந்தையை கொலை செய்தவரை அதே இடத்தில் வைத்து கொலை செய்ததாக அவரே ஒப்புக்கொண்டார். அன்று முதல் அடுத்தடுத்து பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானார். கொடைக்கானலில் உள்ள பிரபல ஹோட்டலை வாங்க பத்து கோடி ரூபாய் கள்ளநோட்டுடன் சென்று சிக்கிய விவகாரம், மதுரை அண்ணாநகரில் நாட்டு வெடிகுண்டு கண்டெடுக்கப்பட்ட விவகாரம், மனித உரிமை அமைப்பு ஒன்றை தொடங்கி அதிகாரிகளை மிரட்டியதாக புகார், விஐபி பாஸ் வாங்கிக் கொண்டு அத்திவரதரை தரிசித்த நிகழ்வு போன்று பல சம்பவங்களில் இதற்கு முன்பே ஊடகங்களில் எதிர்மறையாக பிரபலம் ஆனவர் தற்போது கொலை வழக்கில் கைதாகி மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார் varichiyur selvam.